தமிழோடு விளையாடு, தமிழோடு விளையாடு, தமிழோடு விளையாடு.
தமிழுக்காக தலை வணங்கும் என் சிரம், தமிழ் வளர என் உடல் ஆகட்டும் உரம். என் பேர் வந்து யாஷ்மிதா.
என் பேர் கனிஷ்கா. தொலைக்காட்சியில் நிறைய நிகழ்ச்சிகள் பார்ப்பேன். அதில் வந்து தமிழோடு விளையாடு ஒரு நிகழ்ச்சி வந்து எதர்ச்சியாக ஒரு நாள் பார்த்தபோது அதில் வந்து கலந்துக்கணும்னு எனக்கும் நிறைய ஆர்வம் வந்துச்சு.
சஞ்சனா, பத்மாதத் மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் ஒரு நாள் எங்கள் ஆசிரியர் வந்து இந்த மாதிரி தமிழோடு விளையாடு நிகழ்ச்சிக்கு நீ கலந்துக்கிறியான்னு கேட்டாங்க. சரி, நம்மளும் கலந்து கொண்டு நிறைய தமிழ் வேர்ட்ஸ்லாம் கற்றுக்கலான்னு சொல்லி நான் சொன்னேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு போனதுக்கு அப்புறமா நிறைய தமிழ்ச்சொல் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.
முதல் கட்ட தேர்வும் இரண்டாம் கட்ட தேர்வும் நல்லபடியாக நாங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டோம். அதில் முதல் நிலைக்கு போகும்போது ஒரு பதற்றம், பயம்லாம் நிறைய இருந்துச்சு. முதல் நிலையும் கஷ்டப்பட்டு தாண்டிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய சுற்றுகளை கடந்து இறுதி கட்டத்து வரைக்கும் இப்போ நெருங்கியிருக்கோம்.
வெற்றி பெறுவதை விட நாங்கள் வந்து நிறைய வேர்ட்ஸ்லாம் கற்றுக்கணும். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்கள் பயிற்சி மேலே உயர்த்தணும்னு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒன்று. அது இல்லாமல் பெரிய thanks for, ரொம்ப பெரிய thanks for Kalaignar TV also.
ஒற்றுமையா இருந்தா எதை வேணா சாதிக்க முடியும் அப்படி நானு, கனிஷ்கா, சஞ்சனா 3 பேரும் ஒற்றுமையா இருந்து இறுதி போட்டி வரைக்கும் வந்திருக்கோம்.
நிறைய வேர்ட்ஸ்லாம் தேடி தேடி அகராதி மூலமாக, திருக்குறள் மூலமாக தேடி உட்காந்து எழுதி அதை நாங்கள் பயிற்சி எடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் திருக்குறள்லையும் நிறைய படித்தோம். பழமொழி நிறையவே நாங்கள் உட்காந்து பயிற்சி எடுக்க ஆரம்பித்தோம். அந்த பயிற்சி தான் எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது காரணம்.
நிறைய பயிற்சி எடுத்தோம். எங்களோட ஒற்றுமை இதெல்லாமே எங்களை இறுதி கட்டத்தில் ஜெயிக்க வைக்கும் நம்புகிறோம்.
அவங்க பண்ணுறது is a great achievement for us, and I wish you all the best of luck, and thank you very much, and good luck to all of you, and God bless you.